பதியே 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 ஐயா.
அம்மா பதியே பதியே என்று 7 முறை தன் மார்பில் அடித்தெழுத அம்மா விடமாட்டேன்.
மகனே, ஆமா,
ஓ ஏன் 21 தலைமுறையாலும் சரி சூரியன் வம்சத்தை கருவறுப்பேன். இதுவே பரசுராமுடைய சபதம்.
உன்னுடைய தந்தை இறந்த பிறகு இந்த உலகத்தில் வாழ மாட்டேன். ஆனால் உன்னுடைய தந்தையை கொன்றவனே 3 21 தலைமுறையில் அந்த சூரிய குல பரம்பரையை நீ கருவறுக்க வேண்டும் சென்று வா மகனே.
டேய்!
இதெல்லாம் ஏன் உங்களுக்கு தொடர்ந்துனையா? நான் எதற்காக பெண்ணாக பிறந்தது? நான் என்ன சுகத்தை அனுபவித்தேன் ஆண்டவா? நான் ஒரு சுகத்தை அனுபவிக்கவில்லையே. நீ இறந்த பிறகு இந்த உலகத்தில் வாழலாமா? நான் வாழக்கூடாது சுவாமி. நீ சென்ற இடத்திற்கு நான் வருகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. சுவாமி, என்னுடைய கணவரே என்னை விட்டு பிரிந்த பிறகு இந்த உலகத்தில் வாழ மாட்டேன் ஐயா, நான் வாழ மாட்டேன் ஐயா. என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஐயா. வேலமாக வந்து நான் சூரியனை தண்டனிட்டேன். பக்கவளமாக வந்து நான் பகவானை தண்டனிட்டேன். ஆண்டவா, ஆண்டவா, ஐயோ ஐயோ,
எப்போது அந்த காமதேனு பசு கொடுக்க மறுத்தானோ அந்த முனிவன், அந்த முனிவனை கொன்று குவித்து விட்டேன். வாடா பரசுராமா வா, உன்னுடைய தந்தையை கொன்று விட்டேனே, அதே போன்று என்னையை கொன்று விடுவான் என்று பயந்து என் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருக்கின்றாயா?
அறிவு கட்டவனே, உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்துட்டாடா, நன்றி கட்டவனே. ஏண்டா டேய், உன் பரம்பரை கீழுக்கு தெரிஞ்சாடா. பசி என்று வந்தாய், புசி என்று உணவு கொடுத்தார் என் தந்தை. என் தந்தையே கொன்று விட்டாயே. டாய், 21 தலைமுறையான சூரியன் வம்சத்தை கருவறைப்பேன் என்று என் தாய்க்கு சபதம் விட்டிருக்கிறேன். உன்னோடு எனக்கு பேச நேரம் இல்லை.
எதற்காக கொன்றேன்? உன்னுடைய தந்தையை எதற்காக கொன்றேன்? அந்த காமதேனு பசுவை கேட்டேன், அவன் கொடுக்க மறுத்தான். ஆகையால் தான் கட்டாரி எடுத்தேன், கொன்று குவித்து விட்டேன்.
போடா அறிவு கட்டவனே, இந்த பசு யாருக்கு சொந்தம்? தேவருக்குரிய பொருள். என் தந்தை வா என்றால் வரும், போ என்றால் போவோம். என்னடே, உழைக்காமலே உணவருந்து திட்டம் வகுத்தாயா? இனி உயிரோடு வாழ்ந்தால் அல்லவா வாழ்வாய், கூடாது. மனித
எப்போது
ஆ, அணிந்து விட்டான் கார்த்தி அர்ஜுனன். என் தந்தை உரைத்தது போன்று படவேடு சென்று கமண்டல நாகநதியில் நீராடி என் தாயோடு இணைந்து வாழ்கிறேன். வருகிறேன் அம்மா, வருகிறேன்.
சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோத்து மேல கவனி போச்சு, சோறு போடுமா, சோறு போடுமா அம்மா, சோறு போடுமா, சோத்து மேல கவனி போச்சு, சோறு போடுமா. அம்மா அப்பாடா, என்ன ஆள் பாக்குறீங்க? ஆள் தெரியல உங்களுக்கு? ஐயோ ஐயோ, நான் தான் இந்த ஊர் ஏகாலி. என் பேர் தான் ரங்கன், என் மொண்டாட்டி பேர் ரங்கம்மா. என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்ட குடும்பம். கையை உசத்தான் கஞ்சி. நான் வீட்லேயும் உழைக்கணும், இந்த அழுகு கந்தையும் நான் துவைக்கணும். நான் வாங்கி வரேன். அப்படி காலையில் வந்து ஏன் இந்த துணி துவைக்கிறதுக்கு உன்னை சாப்பாடு வந்த பாடு இல்லை. ஒரு பொண்ணாக பிறந்தா காலையில் எழுந்துமா, வீட்டு வேலை முடிச்சோமா, சாப்பாடு ஆற்றுக்கு வந்தோமா. ஊரில் நான் அவளுக்கு மொட்டை பெருத்தணும் வரட்டும். ஒன்று குடும்பத்தில் ஒன்று அவ இருக்கணும், ஒன்று நான் இருக்கணும். என் மவளை கவுத்து போடு, என் மவளை வவுத்து மலை ஒத்திக்கிறேன். ஒரு அணுங்க அப்பா ஐயோ பத்துறேன் நான்.
பாடு.
மாதிரி
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி,
போச்சாய் போச்சு ஆணிங்க பாய்ங்க.
தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொல்லி, தாலிருக்கு பக்கத்தில நான், தாலிருக்கு பக்கத்தில நான் தயங்கி போய் நின்று இருந்தேன். வாடாதி அம்மா வாடாதி வசந்த மல்லிகை ரோசானா, வாடாதி வசந்த மல்லிகை ரோசானா. வணக்கங்க, வணக்கம் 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 வணக்கம். நான் தான் இந்த வண்ணனுடைய பொண்டாட்டி ரங்கம்மா. என் வீட்டுக்காரனை யாரா பார்த்தீங்களா? அந்த என் வீட்டுக்காரனை பார்த்தீங்களா? அந்த என் தோமையை பார்த்தீங்களா? சொல்லுங்கம்மா, நீங்களாவது பார்த்தீங்களா இல்லையா? அக்கா நீ தான் சொல்ல, அவரை பார்த்தியா இல்லையா? எங்க எங்க படுத்துங்கிறாரா என்ன? அவர் படுத்துங்கிறது அது பாரு, அது மேல ஏறி பார்த்தா தெரியுமா? சொல்லு மாமா, தெரியுமா?
டேய் அடி ஒப்பா மவல ஒத்த ஆட்டி அசக்கின்னு வரியா?
யோ என்னையா?
ஒரு ஆம்பளை படுத்துங்கிற என்ன அடி தஞ்சாவூர் இந்த ஊரு நிக்கிற?
ஆ யோ
டேய் ஒத்த உத்தமிக்கு ஒரு பொட்டு பத்துனா பத்து பொட்டு பைத்தியக்காரிசி.
ஆமாயா.
ஒரு பொண்ணா பிறந்தா காலையில இருந்துமா வீட்டு வர முடிச்சுமா சாப்பிட்றதுக்கு ஆத்துக்கு வந்தோமா.
யோ
ஊர்ல நான் மொட்டை பேருந்தனும் எவாங்க மொட்டை பையன் மாட்டிங்க நான் இசுங்களோல் பட்டு இருந்த விட மாட்டேன்டி.
யாருக்கு மொட்டை பையன் மாட்டேங்கிறான்?
டேய் அட கஞ்சி வரைக்கும் நேரமா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ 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 அம்மா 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 ஐயோ. அட பாவி மனுஷா,
நாதாரு நாயே
வித்தியாசமா அடிக்கிறடா பொண்டாட்டி. நீ
எப்படி அடிக்கிறான் பாருமா. அவன் கைக்கு விலங்கு போடு.
ஒதிக்கிற உத இருக்கிற இடம் மாறி போடும்.
என்னைய சொல்ற?
ஒருத்த பணக்கா தலப்புக்கா ஒதிக்கிறமா ஒதிப்போங்க.
யோ இங்க பாரு.
என்ன பண்ணிருந்த வீட்டுல?
யோ சாப்பாடு வரல சாப்பாடு வரல சாப்பாடு வரலன்னு சொல்றியே, சமைக்கிறதுக்கு எதனா இருந்தா தானே சாப்பாடு சீக்கிரமா கொண்டு வர முடியும்.
வீட்டுல என்ன இல்ல சகலமா வாங்கி போடுறீங்க.
யோ
சகலமா
வாங்கி போறியா?
என்னையா வாங்கி போடுற சொல்லியா?
சகலமா நோ என்னங்க நீங்க வேற என்ன மாதிரி வீட்டுக்கு வாங்கி போற யாரு இருக்கிறான் தமிழ்நாட்டுல?
எல்லாத்தையும் வாங்கி போடுக்கிறே நீ? ஆ ஆ எல்லாம்
போன மாசம் 50 எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க.
50 கிராமு.
கேட்டுக்குமா கதையே.
50 கிராம் எண்ணெய்
ஆ ஆ போன மாதம்
50 எண்ணெய் வாங்கி கொடுத்தா ஒரு மாசம் ஆள முடியுமா?
போன மாசம்.
வாங்கி கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு.
3 மாசத்துக்கு முன்ன கடுவு வாங்கி கொடுத்தேன் 50 கடுவு
ஆ ஒரு நாளைக்கு ஒரு கடுவுனா கூட மிச்சம் 20 கூட நின்று இருக்கணும்.
கேளுங்கம்மா.
இருக்கணுமே. இல்ல பட்டு முன்னாடி எகிற எண்ணெயில போட பணியாற மாட்டோம்.
யோ நீ வாங்கி கொடுத்த பொருள்லாம் காலி ஆயிடுச்சு. ஆண்ட வீட்டுல கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு சமைச்சு எத்தனத்துக்கு நேரம் ஆயிடுச்சியா?
இப்படிதான் என் பக்கத்துல சொல்லிக்கிறா.
ஏமா அங்கதான் எதுவுமே இல்லை, நீ நேரம் என்கிட்ட வர வேண்டியதானே?
ஆம் பாத்தியா,
என்ன மாமா சொல்றீங்க? உங்ககிட்ட வந்தா எல்லாம் கொடுப்பீங்களா?
என்கிட்ட வந்தீங்கன்னா இருக்கிறது இல்லாத சொல்லு.
எப்ப அப்ப பல்ல வாளிங்கிறான் பழுகுது ஆளு.
ஓ அப்படியா?
எப்ப அப்ப பல்ல வாளிங்கிறான் பழுகுது ஆளு. ஓ வண்டி லைனுக்கு பாஸ் ஆகுதாப்பா?
யோ அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா?
ஒன்னும் இல்லையா? இப்படிதான் சொல்லிங்கிற பக்கத்து வீட்டுக்காரரு பக்கத்து வீட்டு சொல்லிக்கிறாப்பா.
ஆ ஆ யாரு உண்மையா?
நான் பொறுக்கியான், நான் பொறுக்கியான். மத்ததே நானா பொறுக்கி?
யோ
உன் குடும்பத்தை பத்தி இந்த ஊரு சொன்னா மூஞ்சில காரி முழுவாங்கடி.
என்னைய சொல்லுவாங்க?
நானா பொறுக்கி? ஓத்தா பொறுக்கி, உங்க ஒப்பம் பொறுக்கி, உன் பங்கு மங்காளி பொறுக்கி, உன் அனந்த பொறுக்கி, உன் ஆம்படியா ஒரு பொறுக்கிடியே.
கரெக்டா கரெக்டா.
யோ அட தூம யாம் நீதான்.
இப்படிதான்டா வழி, இப்படிதான் வளரி போடுறேன் நானு. ஐயோ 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 ஐயோ.
மாமா இப்படியே பேசிக்கொண்டு தான் நேரம் போகுது தெரியாது. நம்ம அனுதினம் என்ன செய்ய வேண்டும்?
இன்னும் அதை செய்யணும், நம்ம செய்யணுமா?
துணிகளை தான் துவைக்கணும்.
செய்யணுண்டி.
வாங்கலாம் துவைக்கலாம்.
ராகவோ
இங்க பாருங்க, அடியாச மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ, அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
மாலை மாறி போச்சு.
எருதே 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 ஆண்டவா, இதெல்லாம் இன்னொரு சோதனையா?
வைரஸை போன் பண்ணு.
ஆண்டவா, இது என்ன இது? என்னுடைய கணவரே,
எரிதாமே ஆளுக்கு கூப்பிட்டு தண்ணி ஊத்தி அடிக்கலாம்.
என்னுடைய கணவரே இறந்த பிறகு இந்த உலகத்தில் வாழக்கூடாது அப்படின்னு தீயை மூட்டி தீயில விழுந்து இறந்து விடலாம் அப்படின்னு விழு நேரத்தில் பாதி உடல் வெந்திருக்கு, பாதி உடல் வேகமா இருக்கு, பூமழை பொழிகிறது, ஒன்றும் புரியவில்லையே.
யாரு இவங்க? நாட்டு பேஷன் பார்க்குறவங்களா? நாட்டு பேஷன் பார்க்குறவங்களா?
இந்த உருவத்தோடு இந்த கிராமத்தில் தெரு தெருவாக வீடு வீடாக ஓடி வருகிறேன். இந்த உருவத்தை பார்த்து பேய் வருகிறது, பிசாசு வருகிறது அப்படின்னு அவரவர் வீட்டு கதவுகளை எல்லாம் சாத்திக் கொள்கிறார்கள். ஆம், அதோ ஏரி கோடியில் அதோ ஒரு குடிசை தெரிகின்றது. அந்த குடிசை பக்கம் ஏதோ ஒரு குரல் கேட்கின்றது. அங்கு சென்றால் எனக்கு உணவு கொடுப்பாரா, குடித்துக்கொள்ள ஆடை கொடுப்பாரா, ஒன்றும் புரியவில்லையே.
துணி அடி துணி அடி துணி அடி. ஹை,
ஆண்டவா, ஐயோ அம்மா, எரிதம்மா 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 எரிதம்மா, ஐயோ ஆமாம்மா,
ஐயோ என்னம்மா என்னமாச்சு என்னமாச்சு? எரியுதா? ஐயோ வாமா உட்காருமா உட்காருமா உட்காருமா.
யாரும்மா நீ? யாரு?
யாருமா
பாதி உடம்பு எரிஞ்சு போய்க்குது, பாதி ஏடி. ஏய்
அம்மா
மாமா? யாரு மாமா இவங்க?
பாக்குறது பாவமாக்குறாங்க பத்தியா?
ஆ
பாதி உடம்பு எரிஞ்சு போச்சு.
பசி அம்மா, பசி பசி பசி.
பசி எடுக்கிறதா? அதோ வரமா இருங்கம்மா, இதோ எடுத்துன்னு வரேங்க.
நம்ம துணிக்கு துணி நான் கொடு போய் கட்டிக்கிட்டோம். முதல்ல சாப்பாடு கொடுங்க என்ன போனாலும்.
அம்மா, எங்க வீட்டுல பழைய கூழ் தாம்மா இருக்குது.
குடுமா குடுமா பஸ்
ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு குடிமா.
அம்மா வேறம்மா.
அம்மா துணி குடுமா.
ஐயோ இதோ வரமா இருமா.
போ போ போ. துணி தான் குறைய பாவம், யார் எவரு தெரியல பாவம்.
அம்மா, எங்க வீட்டுல வேப்பில ஆடதாம்மா இருக்குது.
அம்மா நீ யாரு எவரு ஒன்னும் யாரு தெரியலையம்மா. யாரும்மா நீ?
அம்மா
கூலி கொடுத்த சூனி வச்சுக்கணுமா?
நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
கருமாரி, உருமாறி, முத்துமாரி நானே தான்.
அப்படியா? அப்படியா அம்மா தாயி, எங்கள் இல்லத்து நாடி வர
ஆமா
இரு டே பம்பக்காரா,
காரணம்?
அம்மா,
அம்மா
யாரு கேளுப்பா, ஒன்றும் புரியல எனக்கு.
எனக்கு ஆடை கொடுத்தாய், உணவு கொடுத்தாய்.
ஆமா ஆமா.
இன்று முதல் எனக்கு தாய் வீடு நீங்கள் தான்.
அப்படியா? ஆகட்டும் அம்மா.
அதனால் வருடத்திற்கு ஒரு முறை தேர் திருவிழா ஒன்று செய்யும் நேரத்தில் எண்ணற்ற மின்விளக்கு எரிந்து வீதி உலா காட்சி வரும் நேரத்தில் என்னுடைய தாய் தந்தை இந்த சிலையின் முன்பாக நீங்கள் தான் தீபந்தேத்தி செல்ல வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும் அம்மா.
அது மட்டும் கிடையாது, வருடத்திற்கு ஒரு முறை காப்பு கட்டும் நேரத்தில் என்னுடைய தந்தை மன்னான் அவர் கரத்திலே கட்டிய பிறகுதான் இந்த பாமர மக்கள் அனைவரும் கரத்திலும் காப்பு கட்ட வேண்டும்.
காப்பு கட்டிக்கணும்.
அப்படியே ஆகட்டும்மா.
ஆஹா.
ஆமாம், அது மட்டும்
இது
அம்மா
கிடையாது, வருடத்திற்கு ஒரு முறை கூழ்வாத்தல் ஒன்று நடக்கும் நேரத்தில் தாய் வீட்டு சீதனமாக உங்கள் வீட்டில் உணவறிந்த பிறகுதான் இந்த பாமர மக்கள் அனைவர் வீட்டில் நான் சாப்பிட வேண்டும்.
ம்.
அந்த
அதனால
அப்படியே ஆகட்டும் அம்மா.
வரத்தை கொடுத்தது.
மாரியாத்தாளுக்கு தாய் வீடு வண்ணாமுடு தான்.
ஆகட்டும் அம்மா. அம்மா
ஆமாம், ஆனால் இன்று முதல் என்னுடைய அக்கா ரேணுகாம்பாளை பார்க்க வேண்டும் அப்படி என்றால் படவடி சென்றால் ரேணுகாம்பாளை பார்க்கலாம்.
சரியம்மா, நல்லதும்மா. ம் ம். அப்படியா?
ஆமா, இதோ இந்த கிராமத்தில்
ஆகட்டம்மா. ம்.
என்ன ஒரு இது
சிந்தக புண்டி.
சிந்தகம்பட்டி கிராமத்தில் இங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் எந்த ஒரு நோய் நொடி வரக்கூடாது அப்படி அப்படி வரக்கூடிய நோய் நொடிகளெல்லாம் அடித்து துரத்தி இந்த கிராமத்தில் முத்துமாரியாக இருந்து அனைவருக்கும் காட்சி கொடுக்கின்றேன்.
ஆமா
அப்படியே ஆகட்டும் அம்மா தாயி.
ஆ கட்டுக்கு
மலையனூரங்கால பரமேஸ்வரி மங்கள வாழ்வளிக்கும் புவனேஸ்வரி.
கழுத்து
மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மங்கள வாழ்வளிக்கும் புவனேஸ்வரி. வேற்காட்டில் அமர்ந்தாரே கருமாரியே,
தள்ளி வை மைக்.
வேற்காட்டில் அமர்ந்தாரே கருமாரியே, வேண்டி உனை துதித்தேன் இணையாதரி அம்மா, வேண்டி உனை துதித்தேன் இணையாதரி.
அம்மா தாயி.
தில்லையில் அவள் பெயர்தான் சிவகாமியே, திருக்கடையூரில் அபிராமியே. தில்லையில் அவள் பெயர்தான் சிவகாமியே, திருக்கடையூரில் அபிராமியே, வேற்காட்டில் அமர்ந்தாயே கருமாரியே,
ஏற்காட்டில் அமர்ந்தாயே கருமாரியே,
வேற்காட்டில் அமர்ந்தாயே கருமாரியே, அம்மா வேண்டி உன்னை அழைத்தேன் எனையாதரி, அம்மா வேண்டி உன்னை அழைத்தேன் எனையாதரி, அம்மா உலகெல்லாம் காத்து நிற்கும் உமையவளே, அம்மா உன் பாதம் பணிந்து நின்றோம் மலைமகளே, உமையவளே.
வேண்டி உனை துதித்தேன் எமையாதரி.
பேரன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, நாடக கலாரசிகளே, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தேடித்து அமைந்துள்ள எங்கள் ஸ்ரீ தேவி மலர் நாடகமன்றம் உங்களிடமிருந்து பெரியா விடைபெற்று சொல்கிறோம். வந்தவாசி தேரடி ஸ்ரீ தேவி மலர் நாடகமன்றம். அன்பு வணக்கம்.